அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இந்தியாவில் ஒரு மாபெரும் பித்தலாட்டத்தை பற்றி ஒரு போராட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த போராட்டம் வாக்காளர்களை புதிதாக சேர்த்ததும் இருக்கின்ற வாக்குரிமைகளை இல்லை என்று ஆக்கியதும் அதற்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா என்று சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் செய்கின்ற தகுதி சட்டங்களும் இது மட்டுமே இப்பொழுது மிகப்பெரியதொரு பிரச்சனையாக பேசப்படுகிறது. ஏனோ இந்த பிரச்சனையின் பின்னால் உள்ள பின்னணிகள் பல பேசப்படுவதில்லை. முதலில் இந்த வாக்காளர்களை தங்களுக்கு வேண்டிய முகவரிகளில் அதிகமாக சேர்த்து தங்களுக்கு வாக்களிக்காதவர்களை பட்டியலில் இருந்து நீக்கி இந்த தகுதித்தம் மட்டும்தான் பிஜேபி ஜெயிப்பதற்கு காரணமா? ஒரு 10-20 ஆண்டுகளாக நாம் பிரச்சாரம் செய்து வருகின்றோம். குண்டு வெடிப்புகளை நடத்துகிறார்கள், மக்களை போலரைஸ் பண்றாங்க. இவர்கள் குண்டு வைக்கிறார்கள், பழைய முஸ்லிம்களுக்கு அப்பாவிகள் மீது போடுகிறார்கள். இப்ப யாதேசம் எல்லாருமே எல்லா முஸ்லிம்களும் ஜெயிலில் இருந்து வந்துட்டாங்க. அப்ப அந்த குண்டு வெடிப்புகளை நடத்தினது யார்? இவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அசிமானந்தாவின் ஒப்புதல் வாக்குமூலம், சிண்டேவனோட ஒப்புதல் வாக்குமூலம், இப்படி நிறைய வந்துட்டு நாங்கள் ஆட்சியை பிடிப்பதற்குத்தான் குண்டு வைத்தோம் என்று. அப்ப ஏன் நீங்க அந்த போராட்டத்தை இன்றைக்கு உள்ள போராட்டத்தினுடைய அன்றைய பின்னணியை சொல்ல மாட்டேன் என்கிறீர்கள்? குண்டு வச்சு மக்களை பிரித்தாய், குண்டு வச்சு ஆட்சிக்கு வந்த. அதுக்கு பிறகு நீங்க என்னைக்கு வாக்காளர் பெரிய அளவில் நீக்கப்பட்டு விட்டார்கள், 5 கோடி 6 கோடிங்கிறிய, ஜீரோ அட்ரஸ்ல 80 வாக்காளர் இருக்கிறாங்க, 57 வயசு அப்பனுக்கு 60 வயசு பையன் இருந்தான்னு கணக்கு இருக்கு, இப்படி எல்லாம் சொல்றீங்கள. இவன் செய்த பாகிஸ்தானை வச்சு இவன் செய்த அரசியல், புல்வாமா தாக்குதலை வச்சு தான் ஒரு எலெக்ஷனை ஜெயிச்சான். அது ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அந்த புல்வாமா தாக்குதலை ஆக்சுவலா நடத்தினது யாரு? 46 இந்திய இராணுவத்தினர் கொலை செய்யப்பட்டார்களே, அதை கொஞ்சம் டீப்பா நீங்க என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? நமது இராணுவத்தை கொலை செய்து இங்கே ஒரு ஆட்சியை தக்க வைத்து அவர்கள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். கொலை செய்தது வேற யாரையும் இல்லை, நம்ம இராணுவத்தை 46 பேரை. அடுத்தது இப்ப பஹல்காம்ல அந்த 26 பேரை கொலை செய்தவர்களை பாராளுமன்றத்தில் கேள்வி வருவதற்கு முன்னாடி எவனே 3 பேரை சுட்டு போட்டு நாங்க அவங்கள தான் சுட்டோம்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி கிடைக்கல, இல்லை நாங்க அவங்கள ட்ராக் பண்ணிக்கிட்டே இருந்தோம் என்ன பதில் சொல்றாங்க. அப்ப இந்த பாகிஸ்தான் அரசியலை அதற்காக காஷ்மீரை பயன்படுத்தியதை, காஷ்மீரில் நமது இராணுவத்தினரை கொலை செய்துவிட்டு பிறகு விசாரணையை இந்த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் the nation, தேசிய நலன் கருதி நாங்கள் மூடுகிறோம் என்று சொன்னார்களே, அதையும் சேர்த்து பேசுங்க, அதையும் சேர்த்து சொல்லுங்கள். இவர்கள் எந்த தேர்தலும் முறையான தேர்தல் முறையின் மூலம் வாக்கு பெற்று வந்தவர்கள் அல்ல. இவர்களுடைய போலரைசேஷன் டாக்டிக்ஸ் படுதோல்வி.
இவர்களுடைய போலரைசேஷன்னா இந்துக்கள் முஸ்லீம்கள் என்று பிரிக்கிறது படுதோல்வி. அதுதானே காட்டுது. புல்வாமாவும் பகல்காவும் அதற்கு முன்னால் நடந்த இவர்களே குண்டு வைத்து விட்டு முஸ்லிம்கள் மீது பழியை போட்டதும் எவ்வளவு இந்துக்களையும் கொலை செய்திருக்காங்க. தீபாவளியில குண்டு வச்சாங்க முஸ்லிம்கள் மீது பழியை போடுவதற்கு. அப்போ இந்த பாசிசம் எப்படி ஆட்சியில வந்ததுங்கிறத நீங்க முதல்ல இருந்து பேச ஆரம்பிங்க. நீங்க அன்னைக்கெல்லாம் இந்த வாக்காளர் தில்லுமுல்ல பத்தி பேசலையே, இப்போ நிறைய கண்டுபிடிக்கிறீங்க, பெரிய பகுத்தறிவாதியா பேசுறீங்க, ஒன்றும் புண்ணியப்படாது. உங்களுடைய இந்த போராட்டம் எப்பவுமே புண்ணியப்பட்டது இல்லை. எப்பவுமே ஒரு ஆட்சியை கவிப்பதற்கு போதுமான இது இருந்தால் மெத்த வருத்தத்தோடு ஒரு தகவலை பதிய வைக்கிறோம். ராகுல் காந்தியால் இந்த ஆட்சியை கவிழ்த்த முடியாது. ஒருவேளை அவர் மம்தாவோ இன்னைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய தலைவராக எதிர்கட்சி தலைவராக பார்க்கப்படக்கூடிய ஸ்டாலினா, அவங்க அந்த மு க ஸ்டாலின் வந்து அந்த பக்கம் திசையை திருப்பவே இல்லை. ஏதோ பீகார்ல ஒரு ரேலிக்கு போறாருங்கிற ஒரு தகவல் தான் இருக்கு. ஆனா உலகம் முழுவதும் ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியில திமுக வருது, திரிணாமுல் காங்கிரஸ் வருது, இந்தியாவில இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான எதிர்கட்சி என்ன. அப்போ அன்னைக்கு எதெல்லாம் வந்து இவர்கள் பதவியில் அமர்வதற்கு காரணமாக இருந்ததோ அப்போ காங்கிரஸே ஹெல்ப் பண்ணிச்சு. பாராளுமன்ற தாக்குதல் ஒரு விசாரணை நடத்திருக்கலாம், மும்பை தாக்குதல் ஒரு விசாரணை நடத்திருக்கலாம், அதே போல குஜராத்தில் நடந்த இனப்படுகொலை ஒரு இதை நடத்தியிருக்கலாம். அப்பமெல்லாம் பேசாம இருந்துகிட்டு ஏன் கற்கரை மும்பை தாக்குதல் நடத்தினது இவர்கள் தான் என்று முதல்ல சிண்டேட்ட தான் போய் பட்டேல் தான் சொன்னார். அவர் சொன்னார், வெளியில சொல்லிடாத தகவல்னு சொன்னார். ஆக இந்த முழு அரசியல் பின்னணியும் பார்க்கின்ற போது ஜனநாயகம் இந்தியாவில் கொலை செய்யப்பட்டு விட்டது. இனி இன்னும் டேருங்க, இன்னும் தைரியமா இந்த போராட்டம் எப்படி நீத்து போக போகுது இவங்களால வந்து. அதனால இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவங்க ரிசைன் பண்ணுவாங்க, ராஜினாமா பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. எலெக்ஷன் கமிஷன் எப்படியெல்லாம் பதில் சொல்றான் பார்த்தீங்களா? எலெக்ஷன் கமிஷன் எப்படியெல்லாம் பதில் சொல்றான்? அவன் டேட்டாவை வச்சுட்டு அவன்கிட்ட பேசினா இது எங்க டேட்டா இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்ல வேண்டியதானே, நாங்க கொடுத்த பதிவு இல்லைன்னு. அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை, நீ அஃபிடவிட் போடு, அவன் வீட்டை ரைடு பண்ணி இப்படி போயிட்டு இருக்கு. அதனால நாங்க தொடக்கத்திலிருந்தே சொல்லிட்டு இருக்கோம், EVMS இருக்கிற வரைக்கும் இந்த ஆட்சியை நீங்கள் மாற்ற முடியாது. அதை நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்தோம்னா இன்னும் ஏதாவது ஒரு கட்சிக்காரன் வந்து அவனும் அதை செய்வான், அந்த பையன் இவனுக்கு இருக்கு, அதனால எவனையும் உள்ள விட்டுறக்கூடாது என்கிற ஒரு இதுல தான் போயிட்டு இருக்கு. மொத்தத்துல இந்த நாடு எதை நம்பி நின்றதோ அது எலெக்ஷன் கமிஷனா இருக்கட்டும், நீதிமன்றங்களா இருக்கட்டும், அல்லது ஜனநாயகமா இருக்கு, எல்லாமே தவிடுபொடியாகி கிடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இதுக்கு மேல இந்த இந்தியாவை எப்படி கட்டுவது என்பதை ஒவ்வொரு குடிமகனும் சிந்திக்க வேண்டும். இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.